வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது 11.11.1992 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 33 வயசு நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை, அதாவது தேய்பிரத பிரதம திதியில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில் பிறக்கிறீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமையக்கூடியது தனுசு ராசி சந்திராஷ்டமமாக அமையும். ஆ இ உ ஏ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி சதய நட்சத்திர கும்பராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சூரிய தசை நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தசை ஒரு 10 வருஷமும், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், ராகு தசை 18 ஆண்டுகளும் இப்போ தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. சரி, இந்த ராகு திசையை பொறுத்தளவுக்கு யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, ஒன்று ராகு தோஷம் இருக்கவங்க பாதிக்கப்படுவாங்க. அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மேச லக்னம், ரெண்டாவது ரிஷப லக்னம், துலாம் லக்னம், விருச்சிக லக்னம், இந்த 4 லக்னத்துக்காரங்க ராகு தோஷப்படியில் இருப்பீங்க. அதனால இப்போ நடக்கிற ராகு தசை உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி கடையில் ஒற்றுமை தடைபடும். விருப்பப்பட்டு திருமணம் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். ஊர் விட்டு தேசம் விட்டு ஒளிய ஓட வைக்கும். பூர்வீகத்தில் இருக்க விடாது. வேண்டாத வாடகை வீட்டிலேயே போய் உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை, சொந்த வீடு கட்ட முடியாத சூழ்நிலை, இதில் கடனையும் அதிகமாக ஏற்படுத்திக்குவீங்க, இல்லைன்னா நோய் நொடியை ஏற்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பழக்க வழக்கத்தை கவனமாக வைங்க. இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் பிரச்சனைகளை நீங்கள் உண்டு பண்ணிக்கக்கூடிய அமைப்பு தான் நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது நாடி முறைப்படி பார்த்தோம்னா உங்கள் மனைவி அழகுக்கு சொந்தக்காரி தான் மனைவி வந்து அமைவாங்க. நிலை இல்லா மனசுக்கு சொந்தக்காரியாகவும் நீங்களும் அழகுக்கு சொந்தக்காரராக தான் இருப்பீங்க. நீங்களும் ஒரு யோசனையில் இருக்க மாட்டீங்க, பல யோசனை பண்ணக்கூடிய அமைப்பு. எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. இது பிரம்மகத்தி தோஷத்தை ஏற்படுத்துது. அதனால் பசுமாட்டுக்கு உங்கள் கையால் தீவனம் கொடுங்க. மகாபாரத கதையை கேளுங்க. பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. ஒரு தொழிலோட நிறுத்தாதீங்க. பல தொழில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, தலை குழந்தை பையனாலேயும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இது ஸ்கின் ப்ராப்ளத்தை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தும். அப்படி ஆச்சு அப்படின்னா திருவெண்காடு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். வேண்டாத பெண்கள்னாலேயே சகவாசம் ஏற்படும். இதனால் ஃபோனால் கொஞ்சம் சங்கடத்தையும் உண்டாக்கிக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா மனைவி கிட்ட மாட்டிக்கிட்டு பிரச்சனையிலேயே உட்காந்துருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்தால் உங்களுக்கும் வேண்டாத பிரச்சனையை நீங்களே உண்டு பண்ணிக்குவீங்க. ஃபோன்னால் உங்களுக்கு சங்கடம் வரும். இது கணவனுக்கு தெரிஞ்சு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இந்த ராகு திசையப்ப பிரிவு வரைக்கும் இதுதான் உங்களை இழுத்து கொண்டே நிறுத்தும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க.
தோல் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நல்லாவே உண்டு. ஒரு சில நேரம் உங்களை விதவை இல்லைன்னா வாழை வெட்டிங்கிற பேர் எடுக்கக்கூடிய அமைப்பையும் இது இழுத்துட்டு போயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கண்ணில் வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, சில சமயம் ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். சரிங்களா? உங்கள் கையில் கொடுத்து வாங்குற காசு பெருகாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் பசுமாட்டுக்கு தீவனம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி. ஒரே நேரத்தில் உங்களுக்கு 1000 யோசனை ஓடக்கூடிய அமைப்பு பெண்களுக்கும் உண்டு. இந்த ஜாதக ரீதியாக கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, சித்திரைக்கு மேலே திருமணமாகாத ஆண்களுக்கோ பெண்களுக்கோ, பெண்களுக்கு மறுமணம் அது வரைக்கும் சித்திரைக்கு மேலே ஆகக்கூடிய அமைப்பும், ஒரு சில பேத்துக்கு இப்பயே அவசர அவசரமாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பும் உண்டு. ஆனால் அந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.